Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய், அப்ப புறப்பட்டு நாம போக வேண்டும். என்னத்தை சொல்ல? ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வசனத்தை சொல்ல, சுவிசேஷத்தை சொல்ல. அல்லேலூயா. இப்ப சகல ஜாதிகளையும் சீசராக்க வேண்டும், இயேசுடைய பிள்ளைகளாய் ஆக ஆக்க வேண்டும். அப்ப இயேசு சீசர்கள் யாரு? இயேசுடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அப்ப சீசர்களாக்கி என்ன செய்யணுமா? பிதா குமாரன் பரிசுத்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து. அல்லேலூயா. ஞானஸ்தானம் கொடுத்துனா எல்லாரும் ஞானஸ்தானம் கொடுக்க முடியாது. அப்ப நம்ம சபையிலே அப்போ நமக்கென்று ஒரு தேவ ஊழியர்கள் இருப்பார்கள், பரிசுத்தவான்கள், அப்ப போதகர்கள் இருப்பார்கள். அப்ப நாம போய் சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை ஆதாயப்படுத்தி, கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்தி ஊழியரிடத்திலே கொண்டு வந்து நம்ம விட வேண்டும். ரொம்ப அப்ப அவர்கள் அப்ப நல்ல சத்தியத்தை போதித்து பாருங்க, வேதவசனம் சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப சத்தியத்தை நம்ம அறியும் பொழுது அவர்கள் எல்லா விதத்திலிருந்து, பாவத்திலிருந்து, விக்கிரக ஆராதனையிலிருந்து எல்லாவற்றிலும் விடுதலையாக்கி பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்து அப்ப ஊழியர்கள் கொடுப்பார்கள். இப்ப நாம வந்து என்ன பண்ணணும்? புறப்பட்டு போய் ஆண்டோடைய வார்த்தையை சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்ல, இருபதாவது வசனம் சொல்லி, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு. அப்ப கட்டளையிட்டது என்ன? ஆண்டோடைய வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். இதுதான் இப்படி சத்தியத்தை சத்தியமா சொல்ல வேண்டும். அப்ப உபதேசம் பண்ணுங்கள். நல்லா பாருங்க, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேச உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு வரையும் சகல நாட்களை நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமென், அல்லேலூயா. அப்ப உலகத்தில முடிவரை அந்த சகல நாட்களிலும் அப்ப நம்மளோடு கூட இருக்கிறார். அப்போ நீங்க கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு சுவிசேஷம் சொல்ல தைரியத்தை தருவார் அப்படி என்று நீங்கள் அப்ப உலகத்தின் முடிவு வரை அந்த சகல நாட்களிலும் உங்களோடு கூட நம்மோடு கூட இருந்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். சுவிசேஷத்தை சொல்லுவோம், கர்த்தருக்கென்று ஜனங்களை ஆதாயப்படுத்துவோம். ஆதாயப்படுத்தி இப்ப தேவ ராஜ்யத்திற்கு ஒரு கூட்ட ஜனத்தை கொண்டு போவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். யா நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோடு பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.